டேய் பஞ்சு, பஞ்சு,
ஏமா கோவமா இருக்கீங்களா?
என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தனோ அன்னைக்கு கோவமா இருந்தாதான்டா, சின்ன கோவமாவே தான் இருக்கேன்.
ஏமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
மரியாதை உங்க அக்கா வீட்ல கொண்டு போய் நீ விட்டுடுடா. உன்ற பொண்டாட்டி சமைக்கிற சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் துரும்பாய் அழைச்சிருவேன் போல.
ஏமா என்ன சமைச்சா இன்னைக்கு?
என்னமோ தெரியலடா, ரொம்ப நேரமா அடுப்படியில இருந்து பேட் ஸ்மெல் வருது. உள்ள என்ன பண்றானே தெரியலடா. கேட்டா கொரியா டிஷ் சமைக்கிறாளாம். ஏன்டா இவளுக்கு தமிழ்நாட்டு டிஷ்ஷே சமைக்க தெரியாது, இதுல கொரியா டிஷ் வேறயாடா? ஏன்டா என்னை இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? இந்த மாதிரி சாப்பிட்டு உயிர் வாழ்றதுக்கு நான் செத்தே போலாம்டா.
என்னது கொரியா டிஷ் சமைக்கிறாளா? இவ சாம்பாரே சாணி தண்ணி மாதிரி தானே வைப்பா, கொரியா டிஷ் வேறயா?
அது மட்டும் இல்லடா, காலையில சூப்புன்னு ஒண்ணு வந்து கொடுத்தா. நானும் சூப்பு தானே குடிக்கலாமேன்னு குடிச்சேன்டா. கருமா அது என்னத்த போட்டானே தெரியலடா, காலையில இருந்து வயித்த கலக்குது.
ஏமா அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, என்ன ஏதுன்னு கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டியதானே? அவ எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடுறதா?
ம்ம். உன்ற பொண்டாட்டியை எங்கடா விடுறா, என் மேல பாசம் இருக்கிற மாதிரியே பேசுறா. நானும் நம்பி வாங்கி குடிச்சேன். கடைசியில வயித்த கலக்கி வயித்த கலக்கி நாலு தடவை பாத்ரூம் போயிட்டு வந்துட்டேன்டா.
அம்மா அவ எது கொடுத்தாலும் நீங்க வாங்கி சாப்பிட்றாதீங்க. நான் இப்ப வெளியே போறேன். அவ இது எனக்கு கேட்டான்னு வச்சுக்கோங்க, முக்கியமான வேலையா வெளியே போயிருக்கேன்னு சொல்லுங்க. நைட்டு நான் வீட்டு பக்கம் வரவே மாட்டேமா.
எனக்கு மாமா வந்துட்டீங்களா? மாமா சூப்பரா ஒரு சூப் பண்ணி வச்சிருக்கேன், வந்து குடிங்க மாமா, சூப்பரா இருக்கும். கொரியால இருக்க ஹீரோஸ் எல்லாம் இத குடிச்சுதான் பளபளன்னு இருக்காங்களாம். நீங்களும் சீக்கிரமா பளபளன்னு ஆயிருவீங்க மாமா. செத்தான் சேகர்.